கடந்த ஆறு வருடங்களுக்கு முன் கோவை அன்னதான அறக்கட்டளை என்ற பெயரில் அறக்கட்டளையை துவங்கி இல்லார்க்கு இயன்றதைச் செய்யும் நோக்கத்தோடு ஆரம்பித்து வாரத்தில் இரண்டு நாட்களும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை என மாதத்தில் பத்து நாட்கள், மேலும் பிறந்த நாள், திருமண நாள், விசேஷ தினங்கள் என ஒவ்வொரு நாளும் இருநூறு முதல் இருநூற்று ஐம்பது பேருக்கு காலை உணவு அளித்து வருகிறோம். இன்று வரை சுமார் நான்கு லட்சம் பேருக்கும் மேலாக உணவு வழங்கியுள்ளோம். பசி என்று வந்தோருக்கு உணவு, உடை இல்லை என வந்தோருக்கு உடுத்திக் கொள்ள துணிமணிகள், காலில் செருப்பு இல்லாமல் வந்தவர்களுக்கு காலணிகள்,
மழை மற்றும் குளிர்காலத்தில் குடை மற்றும் போர்வைகள், ஏழை எளிய மாணவ செல்வங்களுக்கு கல்விக்கான உதவிகள்,
ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் நலம் குன்றியோருக்கும் மருத்துவ உதவி,
மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊன்றுகோல் முதல் மாவரைக்கும் இயந்திரம் வரை உதவி என இன்று வரை எண்ணற்ற ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் இயன்றதை செய்து வருகிறோம். இல்லார்க்கு இயன்றதை செய்வோம் என்பது நமது அறக்கட்டளையின் தாரக மந்திரம். தொடக்கத்தில் நான்கு நபர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அறக்கட்டளை இன்று சுமார் அறுநூறு பேருக்கும் மேலாக இணைந்து பரந்து விரிந்த ஒரு ஆலமரத்தின் நிழல் போல் நிழல் கொடுத்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது நமது கோவை அன்னதான அறக்கட்டளை. இன்று ஜூலை ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை காலை உணவு இருநூற்று ஐம்பது பேருக்கு கோவை அரசு மருத்துவமனை முன்பு கொடுத்து மகிழ்ந்தனர்.